சாமி.
அம்மா, ஏம்மா என்ன இவ்வளோ பெருசா வாங்கிட்டு வந்துட்டு எப்பவுமே சின்னதாக தானே இருக்கீங்க. மாதிரி எவ்வளோ பெருசா அப்படியே என்னமோ ஒரு டிசைன்ல அந்த காளான் கூட இருக்கும்ல,
அழகா இருக்குதுல்ல பார்க்கறக்க.
அது மாதிரி மொட்டை அப்படியே அழகா சூப்பரா அப்படியே ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தா ஜில்லுன்னு இருக்குது.
கிருஷ்ணர் சாப்பிட்ற வெண்ணெய் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது. அது 1 லிட்டர் வரும்.
இது எவ்வளோ லிட்டர் வரும்?
ஒவ்வொரு டைமெல்லாம் 100 150க்கு தான் கொடுப்பாங்க. இந்த தடவை 280 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு பக்கமாக இருந்தது.
இந்த மாதிரி சுத்தமான பசு வெண்ணெய் வந்து உங்களுக்கு கிடைக்குமா சொல்லுங்க?
யாருக்குமே கிடைக்காதுங்க நண்பர்களே. எங்களுக்கு வந்து நாங்கள் ஈஸ்வரனுக்கு சாமி கும்பிட்றக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் அந்த அண்ணன் அந்த அக்காட்ட கேட்டோம்.
அப்ப என்ன தெரியுது, ஈஸ்வரரே நம்மளுக்கு வாங்கி கொடுத்துக்கிறாரு.
அப்புறம் சரி வாங்கிக்குவானு அப்படின்ட்டு கொடுத்தாங்க. அப்புறம் எதாக இருந்தாலும் என்னை கேட்காம வெண்ணெய்னு இருந்துட்டா உடனே ஃபோன் போட்டுருவாங்க, பண்ணிடுவாங்க. பானு வெண்ணெய் இருக்குது வந்து வாங்கிக்கிறீங்களா அப்படிம்பாங்க. சரின்ட்டு நான் உடனே போய் வாங்கிட்டு ஓடியாந்துருவேன்.
இதை விட சின்ன சின்ன உருண்டையா தான் எப்பவுமே வாங்கிட்டு வருவாங்க. இதுல பாதி இருக்கும்.
ஆமாம்,
இதனால 1 கிலோ வர மாட்டேங்குது. நல்லா வெயிட்டாக அங்கே பாருங்க, செம்மையா இருக்குது.
இதில் தான் நாங்கள் எங்கள் மாரியம்மனுக்கு தீபம் போட்டிருக்கிறோங்க நண்பர்களே. அவனாசி.
குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுப்போம்.
ஆமாம்,
அதிகமாக அவங்க சாப்பிட்றதே இல்லை. எங்கே பருப்புக்குள்ள இல்லைன்னா தக்காளி சாப்பாட்டுக்கு தான் ஊற்றிக்குவாங்க. வேற காயெல்லாம் எதுவுமே சேர்த்திக்கிறது இல்லை. நாங்கள் கொடுக்கறதும் இல்லை.
அது ஏதோ ஒரு துளி மட்டும்தான் போட்டுக்குவாங்க நண்பர்களே.
தோசைக்கும் ஊற்றிக்குவாங்க.
ஒரு ஸ்பூன் கூட ஊற்ற மாட்டேங்கிறாங்க, ஒரு சொட்டு.
ஆனால் இதுலலாம் வந்து கொஞ்சமாக கப்பில் ஊற்றி வச்சுட்டு டெய்லி அந்த சாப்பாட்டுக்கு போட்டு கொடுத்துடலான்ட்டு இருக்கிற பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில.
ஆமாம்,
பார்க்க அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. இதை வந்து இப்போ நான் இந்த பாத்திரத்தில் போட்டு உருக்கி நெய்யாக்க போகிறேன். ஆக்குனது நெய் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ வந்திருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நான் ஒரு வாரமாச்சு வாங்கி வச்சுட்டு சரி இன்னைக்கு வைக்கலாம் நாளைக்கு வைக்கலான்னு அப்புறம் எனக்கு டைமே இல்லையா. பரவாயில்ல,
நானும் நேற்று ஃபுல்லாக ஸ்கூலுக்கு அங்கேயும் போய் டைம் இல்லை. சரி இன்னைக்கு ஞாபகம் வந்துச்சு, காலையிலேயே போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு.
நல்லா பச்சை தண்ணீர் மாதிரி சாமி வேக வேக வச்சு வச்சிரு.
நம்ம வந்து
அப்புறம் வந்து நான் வடித்து வச்சுக்கிறேன்.
அடி பிடிக்கிறதுக்கு விடக்கூடாது, இல்லைன்னா கருகி நிறைய வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் சிம்மிலேயே வச்சு நல்லா ரொம்ப நேரம் நல்லா அந்த நுர வரும் நல்லா.
ஆமாம், வேஸ்ட்டாக போயிடும். ஆமாம்,
அது கொதிச்சு அடங்கினோடனே அப்படியே தண்ணி மாதிரி ஃபில்டர் பண்ண மாதிரி ஆயிடுது.
இது ரொம்ப கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போடாத, குறுகலான பாத்திரத்தில் போட்டால் இது வேறு பொங்கிட்டே இருக்குமே.
போது, இதை விட பெரிய பாத்திரம் எங்க
சரி, சிம்மில் வச்சு அழுங்காமல் பாதுகாப்பாக வேஸ்ட் ஆகாமல் இது பண்ணு சாமி. சரி.
இங்கே பாருங்க, பாத்திரத்தில் போட்டு சிம்மில் வச்சுருக்கேன். அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகிட்டே இருக்குது. பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, அப்படியே மஞ்சள் கொளிச்ச மாதிரி. சூப்பராக உருகி வந்ததுன்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான நெய் கிடச்சிரும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம், நெய் போட்டு போட்டு ஊட்டி விட சொல்லி அந்த ஆள் சொல்லுச்சு டாக்டரு.
இந்த டைம் வந்து நாங்கள் எடுத்து வச்சுட்டு பாதி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நாங்களும் வந்து சேர்த்துக்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா கை கால் வலியெல்லாம் ரொம்ப தாங்க முடியல. இப்போவே இன்னும் வயசான கிழவி மாதிரி இருக்குது எனக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலான்ட்டு இருக்க, பார்க்கலாம். உருகி வரட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறமா எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா தக்க தக்க தக்கன்னு நல்லா வெண்ணெய் வந்து நல்லா கொதிச்சு உருக்கி கொதிச்சுங்க பாருங்க, நெய் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே திக்காக இருக்குது பாருங்கள். இன்னொரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா இதில் வந்து கருவேப்பிலை அண்ட் முருங்கை இலை ரெண்டுமே போட்டு நம்ம இறக்கிட்டோம்னா, இறக்கி வச்சுட்டு தான் நம்ம போடணும், இல்லைன்னா கருகிரும். போட்டு நல்லா மணமாக இருக்கும். முருங்கை பூவும் போடுவாங்க ஒரு சிலர். ஆனால் இன்னும் நல்லா மணமாக நெய் சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் பசு நெய் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். யாரெல்லாம் வீட்டில் இந்த மாதிரி ஆடையை எடுத்து வச்சு காய்ச்சுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஒரு டைம் நல்லா வீட்லேயே ஆடையை எடுத்து வச்சுருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை உருக்காமையே வச்சு அது வேஸ்ட்டாக போச்சு. ஏன்னா கொஞ்சமாக இருந்துச்சா அதை அப்படியே வேஸ்ட் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பரான நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நான் வந்து கருவேப்பிலை போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூட்டில் போட்டால் கருகிருமோன்னு பயந்துட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து லைட்டாக ஹீட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். மணமே அப்படியே ஆளை தூக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ மணமாக இருக்குது நெய். இது குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.